يا لغتي عربية حسبي بأنك منطقي وبياني، عربية قلبي وروحي.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்புக்குரிய சகோதரர்களே, அன்பு தோழர்களே, நான் இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலான அன்பு சகோதரர்களே, நாங்கள் யார் பேசுகிறார் என்ற விடயத்தை விட்டுவிட்டு அதில் என்ன சொல்கிறார் என்பதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். யார் எவர் என்ன சொன்னாலும் அந்த விடயத்தில் நல்லது இருக்கின்றதா அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் கெட்டது இருக்கின்றதா அதை விட்டு தள்ளிட்டு போக வேண்டியதுதான். விமர்சனம் செய்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. மேலான அன்பு சகோதரர்களே, யார் சொல்வது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடாது, எதை சொல்கிறார் என்பதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நல்லதை எடுத்துக்கொள்வோம், நன்மையை செய்வோம். மேலான அன்பு சகோதரர்களே, இன்று நான் உங்களுக்கு ஒரு ஹதீஸை சொல்லப் போகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, இஸ்லாத்தில் சிறந்தது எது யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பசித்தோருக்கு உணவளிப்பதாகும் என்றார்கள். அதற்கு பிறகு கூறினார்கள், நீ அறிந்தவராக இருந்தாலும் சரி அறியாதவராக இருந்தாலும் சரி சலாம் கூற வேண்டும், இதுதான் இஸ்லாத்தில் சிறந்தது. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புகாரியில் பதிவான ஹதீஸ். மேலான அன்பு சகோதரர்களே, பசித்தோருக்கு உணவளிப்பது இஸ்லாத்தில் ஒரு வலியுறுத்திய விஷயம். மனித நேயத்தை பறைசாட்டுகின்றது இஸ்லாம், மனித நேயத்தை வலியுறுத்துகின்றது, மனித நேயம் இதில் மேம்படுத்தப்படுகிறது. மேலான அன்பு சகோதரர்களே, நாங்கள் பசியோடு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உணவளிப்பது நம்மளுடைய கடமை. நம்மள்கிட்ட இருந்தால் நம்ம உணவளிப்பது கடமை, கட்டாய கடமை. மற்றவர்களை பசியோடு விட்டு நாங்கள் சாப்பிடுவது அது ஒரு மனித நேயமிக்க ஒரு குணம் அல்ல, நல்ல குணம் இல்லது, சிறந்ததும் அல்ல. அதான் இஸ்லாத்தில் சிறந்தது. யாராக இருந்தாலும் பசித்தவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். எவ்வளவு பேர் பசியோடு திரிகிறார்கள், சாப்பாடு இல்லை, ஒரு நேரம் சாப்பாடு, இரண்டு நேரம் சாப்பாடு இல்லை, எத்தனை வீடு, எத்தனை பிள்ளைகள். சுபஹானல்லாஹ், நாங்கள் வீண் விரயம் செய்கின்றோம். ஒரு கல்யாண ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ஒரு எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நாங்கள் சாப்பாட்டை அதிகமாக ஆடம்பர செலவுகள் செய்து நாங்கள் வீண் விரயம் செய்கின்றோம், பணத்தை வீண் விரயம் செய்கின்றோம். இதே ஒரு ஏழைகளுக்கு கொடுத்து அவர்களுடைய படிப்புக்காக, அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக, அவர்களுடைய தொழில் துறவுகளை மேம்படுத்துவதற்காக நாங்கள் உதவி செய்தால் இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாளிலும் அதுக்குரிய நன்மைகள் வந்து சேரும், எந்த சந்தேகமும் இல்லை. நாங்கள் மௌத்துக்கு பிறகும், நாங்கள் மௌத்தானத்துக்கு பிறகும், நாங்கள் மரணித்ததுக்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் செய்த உதவி, அவர்கள் கியாமத்து நாள் வரைக்கும் செய்யக்கூடிய நன்மைகள் அதே போன்ற நன்மைகள் உங்களுக்கும் வந்து சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது இஸ்லாம் வாக்களிக்கின்றது, அல்லாஹ் வாக்களிக்கின்றான். மேலான அன்பு சகோதரர்களே, நாங்கள் அனைவருக்கும் பசித்தோருக்கு உணவளிப்பது ஒரு முக்கியமான விடயம். எல்லோரும் அந்த பழக்கத்தை பழகிக்கொள்ள வேண்டும். நாங்கள் ரோட்டால் பெய்த்து கொண்டிருக்கின்றோம், ஒருவர் பசியோடு இருக்கின்றார், யாசகம் கேட்கின்றார், பசியோடு இருக்கின்றார், அவரை அணுகி அவரோட பேசி நீங்கள் சாப்பிட்டீர்களா அப்படின்ற ஒரு நேர சாப்பாடு நாங்கள் வாங்கி கொடுப்பதில் என்ன குறைய போகிறது? நாங்கள் நன்மை தானே வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அப்படி ஒரு பாக்கியத்தை ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு கிழமையில் ஒரு 2 நாளாவது, கிழமையில் ஒரு நாளாவது, இல்லாட்டி உங்கள் வசதி உள்ளவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே போதும், அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றியை தருவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கருணை உள்ள மனிதனுக்கு இறைவன் வெற்றியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். சலாத்தை கொண்டு பரப்புங்கள். சலாம் அறிந்தவராக இருந்தாலும் அறியாதவராக கண்டால் சலாம் சொல்லுங்கள். சலாம் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இது துவா, இது ஒரு பிரார்த்தனை. மற்றவர்களுக்காக சரி, இஸ்லாத் உலகத்திலேயே சிறந்த அறிமுகமாகாதவர்கள், அறிமுகமானவர்கள் எல்லோருக்கும் நாங்கள் முகப்பு, உதாரணத்துக்கு ஆரம்பமாக சலாம் சொல்லி ஆரம்பிக்கிறது இருக்குதே, நாங்கள் சந்திக்கும் பொழுது சலாம் சொல்கிற மாதிரி எந்த ஒரு வார்த்தை இந்த உலகத்தில் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. எவ்வளோ அழகான அர்த்தம். சுபஹானல்லாஹ். மேலான அன்பு சகோதரர்களை, பிரார்த்தனை ஒவ்வொரு மனிதனுக்கும் நாங்கள் சந்திக்கும் பொழுது அவனுக்கு துவா செய்கின்றோம், பிரார்த்தனை செய்கின்றோம். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? அல்லாஹ் நம்மளுக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றான். அந்த பாக்கியத்தை விட்டு விட்டு நாங்கள் நிறைய பேர் திரிகின்றோம். யார் கூடுதலாக சலாம் சொல்கின்றாரோ அவர்களுக்கு சொர்க்கம் இன்ஷா அல்லாஹ். அதிகமான சலாத்தை பரப்புங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். சலாம் மிகவும் ஒரு முக்கியமான விடயம். மேலான அன்பு சகோதரர்களே, சலாத்தை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அறிந்தவராக இருந்தாலும் அறியாதவராக இருந்தாலும் சலாத்தை கொண்டு ஆரம்பிப்பது, கண்டவுடன் சலாம் சொல்லுவது ஒரு கட்டாயம் சுன்னத்தாக இருக்கிறது. எனவே நாங்கள் ஒரு ஆள் சலாம் சொல்லிவிட்டால் அதுக்கு பதில் சொல்வது வாஜிப்.
ஒரு ஆள் சலாம் சொல்வது சுன்னத் என்றால் அதுக்கு பதில் சொல்வது வாஜிப். வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதே சாந்தி சமாதானமும் உங்களுக்கும் உண்டாவதாக. வஅலைக்கும் சலாம் உங்களுக்கும் உண்டாவதாக. மேலே பரக்கத் செய்வானாக அல்லாஹ். பரக்கத்னா அதிகப்படுத்துவான் அவங்களுக்கு சொத்து செல்வங்கள் உலகத்தில் ஆஹிராவுடைய துனியாவுடைய எல்லா சொத்துகளிலும் எல்லா செல்வங்களிலும் எல்லா அறிவுகள் எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக, அதிகரிப்பானாக என்பதுதான் இதனுடைய அர்த்தம். இது ஒரு பிரார்த்தனை. இது எல்லோரும் சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். அனைவரும் அல்ஹம்துலில்லாஹ் இதை பற்றி நாங்கள் சிந்தித்து செயல்பட்டு நாங்கள் நல்ல முறையில் வாழ வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் பசித்தவர்களுக்கு ஒவ்வொரு நாளுமோ இல்லாட்டி கிழமையில் ஒரு தரமோ நாங்கள் எப்போ எங்கள் நம்மளை வசதிப்படுவதோ அப்போ ஒரு ஆளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே போதும். ஒருவர் போகிறார், சாப்பாடு இல்லை, பசி, அவர் வாங்கி கொடுங்க, விஷயம் முடிஞ்சு. அல்லாஹ் பாதுகாப்பான். சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய விஷயங்கள் நம்மளுக்கு பெருசாக ஒரு ஆபத்து வரப்போகுதுண்டா இந்த தர்மம் நம்மளை தலைகாக்கும் அல்லவா? தர்மம் தலைகாக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரஹ்மத் செய்யணும் நம் அனைவருக்கும். இதே போன்று நம் அனைவரும் நல்ல முறையில் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள்புரிவான. முக்கியமான விடயம் மேலான அன்பு சகோதரர்களே, நீங்கள் கட்டாயம் நாம் மென்மேலும் நல்ல வீடியோக்கள், நல்ல நல்ல பயான்கள், நல்ல பயானி, நல்ல மோட்டிவேஷன், நம்ம வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் நடைமுறையில் இருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் சீர்திருத்தி கொள்வதற்கான ஒரு மோட்டிவேஷன். என்னுடைய வாழ்க்கையிலும் அந்த சீர்திருத்தம் வர வேண்டும். இதை கேட்டு அமல் செய்யக்கூடிய வாழ்க்கையிலும் சீர்திருத்தம் வேண்டும். ஒருவர் நான் பேசக்கூடிய விடயத்தை ஒருவர் அமல் செய்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த நன்மை கூட எனக்கு வந்து சேரும். அந்த நோக்கம்தான் இந்த வீடியோவில் நான் பதிவு செய்வதற்குரிய காரணம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.